வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு பனையூரில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் இருந்து கிளம்பி பரந்தூரில் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஏகனாபுரம் கிராம மக்களை தனியார் திருமண மண்டபத்தில் கொடவூரில் இருக்கக்கூடிய அந்த திருமண மண்டபத்தில் வைத்து சந்திக்க இருக்கிறார். விஜய் அவர்கள் பார்த்தோமேனால் முப்பத்தி ஆறாவது தலைவராக சந்திக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பார்த்தோமேனால் சீமான், திருமாவளவன், அதிமுக முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து தலைவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் முப்பத்தி ஆறாவது அரசியல் கட்சியின் தலைவராக விஜய் அவர்கள் சந்திக்க இதற்காக நேற்றைய தினம் பல்வேறு கெடுபிடிகள், கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சீக்கிரம் இந்த சந்திப்பு நிகழாது என்றுதான் நினைக்கப்பட்டது. ஆனாலுமே கூட தடைகளை மீறி இந்த சந்திப்பானது நிகழ இருப்பது குறிப்பிடத்தக்கது. போலீஸ் தரப்பிலும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. பரந்தூர் விமான நிலையம் அமைய உள்ள கிராமங்களின் குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்களை மட்டுமே நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். மேலும் வீனஸ் வெட்டிங் ரெசார்ட்டில் உள்ள அரங்கின் அளவுக்கு மிகாமல் மட்டுமே பங்கேற்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு பேணு பேண காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். தாங்கள் பரந்தூர் வீனஸ் வெட்டிங் ரெசார்ட்டில் கிராம மக்களை சந்திக்கும் நேரம் தாங்கள் கேட்டுக்கொண்டபடி காலை பதினொன்று முப்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணிக்குள்ளாக இருத்தல் வேண்டும். தாங்கள் மேற்குறிப்பிட்ட இடத்தில் கிராம மக்களை சந்திக்கும் பொழுது தங்களது கட்சியினரால் அல்லது ரசிகர்களாலோ பொதுமக்களுக்கோ அல்லது பொது சொத்திற்கோ எந்தவித சேதமும் ஏற்பட்டு விடாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என தற்பொழுது காவல்துறை துணை கண்காணிப்பாளர் காஞ்சிபுரம் மாவட்டம் அவர்கள் இந்த நிபந்தனைகளை விதித்து உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். தற்பொழுது விஜய் அவர்கள் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் ஏகனாபுரம் கிராமத்தை அடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கு அங்கு பொதுமக்களை சந்தித்து இந்த திட்டம் ஏன் வேண்டாம், எதனால் இதை எதிர்க்கிறீர்கள் என்பது குறித்து அந்த கலை கலந்துரையாடல் நிகழ்ச்சியானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை முப்பத்தி ஐந்து தலைவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய நிலையில் முப்பத்தி ஆறாவது தலைவராக விஜய் அவர்கள் சந்தித்து அந்த பொதுமக்களிடையே உரையாற்ற இருக்கிறார். இந்த நிலையில் பரந்தூர் விமான நிலையம் குறித்த அந்த திட்டத்தை தயார் செய்வதற்கு தற்பொழுது தமிழக அரசு பணிகளை வந்து விரைவுபடுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருபுறம் தமிழக அரசும் இதற்கான பணிகளை விரைவுபடுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.